அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு பரீட்சை, தினம் தினம் ஒரு வேள்வி. உன் மனமே உன்னை கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது. நீயே உனக்கான கணக்குகளை, உனக்கான வழக்குகளை உன்னை எடை போட துணிந்து நீயே உன்னை கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு படிப்பை தரும். ஆமாம், வாழ்க்கையிலே ஒவ்வொருவரை சந்திக்கின்ற பொழுதும் ஒவ்வொரு அனுபவம் அதுவே உன் வாழ்க்கையிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தின் உயர்வான பாதையை காண்பிக்கிறது. ஒரு முறை, இரண்டு முறை நீ வீழலாம். ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதை பற்றி நீ ஒரு நாளும் கவலை கொள்ளாதே, ஒருபொழுதும் கவலை கொள்ளாதே. உன்னை தாங்கி தோள் கொடுத்து அரவணைப்பதற்காக இந்த வழித்துணை சாயப்பா காத்து கொண்டிருக்கிறேன். நீ விழவும் போவதில்லை. நீ விழுந்து விடுவேனோ, நான் விழுந்து விடுவேனோ என்று என்று எண்ணி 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 நீ பயந்து கொண்டே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வேளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் கடத்தி கொண்டிருக்கிறாய். அப்படி நீ இருந்தாயானால் எப்படி நீ வெற்றி பெறுவாய்? 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை நான் உருவெடுக்கச் செய்வேன். அதற்கான வலிமையையும் அதற்கான நம்பிக்கையையும் நான் உனக்கு தருவேன். வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.